டேய் மச்சான், எக்ஸாம் டைம் ஆயிட்ரா, பென் இருக்கா? எடுத்துக்கலாம்டா. பென்சிலு? ஆ திருடிக்கலாம்டா. ஸ்கேலு? ம் தூக்கிக்கலாம்டா. ஏன்டா வாங்கிக்கலான்னு ஒன்று இருக்கே, அது உன் வாயிலே வராதா? கடன் வாங்கிக்கலாம்டா. செருப்பால் அடிப்பேன், மூட்டை எக்ஸாமாடா. சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, பிட் எடுத்து எழுத வேண்டியதான். ம் என்ன இருந்தாலும் முட்டை கண்ணு வச்சு நம்மளையே பார்க்குறாரு. சரி பொறுமையாக எழுதுவோம். ஆ, ஆ. பொறுமையாகவே எழுதுவோம்.
A few minutes later.
அந்த ஆளு திரும்பிட்டாரா? ஆ, என்ன இருந்தாலும் வச்ச கண்ணு வாங்காம பார்க்குறாரு. பார்க்குறாரா? இன்னைக்கு எழுதுன மாதிரி தான். அவ்வளோதான் போச்சு, எக்ஸாம் ஃபெயிலு தான், ஒன்றுமே எழுதல. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பேப்பர் எடுத்துருவாங்க. டேய் மச்சான், எக்ஸாம் நல்லா எழுதினியா? எங்கடா எழுதுறது? அந்த ஆளு கண்ணே சிமிட்டாம என்னையே பார்த்துட்டு இருந்தாரு வெறிக்க வெறிக்க. விட்டே எடுக்க முடியல தெரியுமா? யாரா, முத்து சாரா? ஆமாண்டா முத்து சார் தான். டேய் அந்த ஆளுக்கு முழிச்சுக்கிட்டே தூங்குற வியாதி இருக்குடா. ஆ?